அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் சிக்குண்ட சில சீதேவிகளுக்கு இப்பதிவு சமர்ப்பணம். நாம் சில சமயம் யோசிப்போம், நான் நினைத்ததை எப்பொழுது சாதிக்கப் போகிறேன் என்று. சில சமயம் நாம் யோசிப்பதே இல்லை, நான் மரணித்தால் என் இறைவனிடத்தில் நான் என்ன கொண்டு செல்லப் போகிறேன் என்று. சாதிக்கப் போகிறேன் என்பதால் வாழ வேண்டிய தூரத்தை தாண்டி மேடு பள்ளமாய் ஓடுகிறோம், தடுமாறுகிறோம். ஆனால் இறந்த பிறகு எனக்காக என்ன என்று நினைக்க மறுப்பதால் நேர்கோட்டில் இலகுவாய் வாழ்ந்துவிட்டு செல்ல மறக்கிறோம். சகோ, வாழ்க்கை இலகுவானது, அதன் இன்பங்களோ அற்புதமானது. குடிக்க நீர், இருக்க இடம், உடுக்க உடை, மேலதிகமானது தர்மம் என்ற மனதுடன் ஓர் சாலிகான மனைவி போதும். மரணம் வரை பிரிவின்றி மார்க்கத்தை பின்பற்றி உலகத்தை முதலிட்டு சுவர்க்கத்தை நனவாக்கிட அந்த வாழ்க்கை எனக்கு போதும், அந்த வாழ்க்கை எனக்கு போதும்.